பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
கடலூர் மாவட்டம் முஷ்ணம் அருகே தன் குடும்பத்தினருக்கு இருக்கும் தோஷம் கழிப்பதற்காக பதப்படுத்தப்பட்ட நரி தலையை வீட்டின் முன்பு கட்டி தொங்கவிட்டிருந்தவர் கைது செய்யப்பட்டார். Srimushnam அருகே நாச்சியார்பேட்டையில் ஒரு வீட்டின் மாடி முகப்பில் பதப்படுத்தப்பட்ட நரியின் தலை கட்டி தொங்க விடப்பட்டுள்ளதாக வனத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் சிதம்பரம் வனத்துறை அதிகாரி பன்னீர்செல்வம் தலைமையிலான குழுவினர் சம்பவ இடத்திற்கு சென்றனர். வீட்டின் முன்பு கட்டி தொங்கவிடப்பட்டிருந்த நரியின் தலையை கைப்பற்றினர். பின்னர் நரி தலையை விலை கொடுத்து வாங்கிய ராமலிங்கத்தையும் அதை விற்பனை செய்த ஸ்ரீ முஷ்ணத்தை சேர்ந்த ராஜியையும் கைது செய்தனர். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய வனவர் பன்னீர்செல்வம், வனத்துறை பட்டியலுக்கு உட்பட்ட உடும்பு, நரி, மான், மயில், குரங்கு உள்ளிட்ட வனவிலங்குகளை கொலை செய்தது உறுதி செய்யப்பட்டால் மூன்று முதல் ஏழு ஆண்டு வரை சிறை தண்டனையும் ஐம்பதாயிரம் ரூபாய் முதல் இரண்டரை லட்சம் ரூபாய் வரை அபராதமும் விதிக்கப்படும். வீட்டில் தோஷம் இருப்பதாகவும் நரித்தலையை கட்டினால் தோஷம் விலகும் என்ற நம்பிக்கையில் இதுபோல செய்திருக்கிறார். இந்த விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார்.